நந்தவனபுரோன்ற கிராமத்துல சகுந்தலா அம்மான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க பெரிய பையன் பேரு பிரசாத், சின்ன பையன் பேரு சுரேஷ். பிரசாத்க்கு 10வது வரைக்கும் படிச்சிருக்க சிரிஷாவை கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. ஆனா சின்ன பையன் சுரேஷ்க்கு மட்டும் இன்னும் கல்யாணம் ஆகவே இல்லை. டேய், உன் தம்பி சுரேஷ்க்கு கூட நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்டா. அவனுக்கும் வயசாகிட்டே போதில, எவ்வளோ நாள் அவன் இப்படியே இருப்பான். ஏதாவது நல்ல பொண்ணா பாரு.
ஆமாமா, அவனுக்கு வயசாகுதுன்றது தெரியும். நல்ல பொண்ணா அவனை திருத்துற மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். இஷா, சீக்கிரம் டீ போட்டு கொடு.
ஆ, டீ போட்டுக்கிட்டே தாங்க இருக்க. நீங்க கரெக்டான டைம்க்கு என்னைக்கு எந்திருக்கீங்க சொல்லுங்க? திடீர்னு சீக்கிரம் எந்திருக்கிறீங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப நேரம் தூங்குறீங்க. உங்களுக்கு கரெக்டான டைம்க்கு கொடுக்கறதுக்குள்ள நான் ஒரு வழி ஆயிடுறேன். அதுக்கப்புறமா டீ குடிச்சிட்டு பிரசாத் அங்கேருந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. சுரேஷ்க்கு கூட டியூட்டிக்கு ரெடியாகி வெளியே போயிட்டு இருந்தான். போகிற வழியில அவன் காதலிக்கிற சுப்ரியாவை பார்த்தா சுரேஷ்.
சிரிஷா, என்ன இந்த வழியில வந்துட்டு இருக்க? ஆமா, என்ன ரொம்ப நாளா உன்கிட்ட இருந்து போனே காணோம். சரி வா, ரெண்டு பேரும் காஃபி ஷாப் போலாம்.
இல்லை சுரேஷ், எனக்கு வேலை இருக்கு. வீட்டில் மட்டன் பிரியாணி பண்ணாங்க. உனக்காகவும் உன் ஃபேமிலிக்காகவும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சுரேஷ். சாப்பிட்றியா? நான் இப்போ கொடுத்துட்டு போகிறேன். அதுவும் வேற நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்பணும் சுரேஷ். அப்படி சொல்லிட்டு சுப்ரியா அங்கேருந்து கிளம்பி வேலைக்கு போயிட்டா. சுரேஷ் வேலையை முடிச்சதுக்கு அப்புறமா சுப்ரியா கொடுத்த பிரியாணி எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். அவங்க அம்மா கிட்ட,
அம்மா, இதுல பிரியாணி இருக்கு, இத சூடு பண்ணி எல்லாருக்கும் பரிமாறுமா.
சிரிஷா அதை சூடு பண்ணி டைனிங் டேபிள் மேலே வச்சா. சகுந்தலா பிரியாணியை சாப்பிட்டுட்டு, யாருடா பண்ண பிரியாணி இது? ரொம்ப ரொம்ப ருசியா இருக்கு.
அம்மா, என் ஃப்ரெண்டு வீட்ல பண்ணாங்கம்மா, அதான் என்கிட்ட கொடுத்து விட்டாங்க.
என்ன தம்பி, எப்பயும் உங்க ஃப்ரெண்டை கொடுக்குறாங்க அது கொடுக்குறாங்கன்னு எல்லாம் எடுத்துட்டு வரீங்களே தவிர உங்க ஃப்ரெண்டை மட்டும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர மாட்டேங்கிறீங்க. ஏன் என்னன்னு கேட்க மாட்டீங்களா? நீங்க என்னத்த சினிமா பார்த்துட்டு இருக்க மாதிரி கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க? அதை கேட்டோன்னே சுரேஷ் சிரிச்சுக்கிட்டே பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தாரு. அடுத்த நாள் காலையில, டேய், உனக்காக ஒரு நல்ல பொண்ணு பார்த்துருக்கோண்டா. படிச்ச பொண்ணு, நல்ல குடும்பத்தை சேர்ந்த பொண்ணுடா.
அம்மா, அந்த விஷயத்த எல்லாம் அப்புறம் பேசிக்கலாமா, எனக்கு டியூட்டிக்கு போக நேரம் ஆகுதுமா.
அப்படி சொல்லிட்டு வெளியே போயிட்டாரு சுரேஷ். வெளியே போனவர் சுப்ரியாவை சந்திச்சாரு.
சுப்ரியா, நம்மள பத்தி நம்ம வீட்ல சொல்லணும். அம்மா வேற வேற சம்மந்தம் பாக்குறாங்க. எப்படி வீட்ல சொல்ல போறேனே தெரியல சுப்ரியா.
எப்படியாவது சொல்லிடு சுரேஷ், இல்லைன்னா நமக்கு தான் எல்லா கஷ்டமும்.
சரி, அப்படின்னா இன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது இதை பத்தி கண்டிப்பா பேசுறேன். நீயும் உன் வீட்ல இதை பத்தி பேசிடு.
அப்படி பேசினதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. சாயந்தரம் வீட்டுக்கு போனதும் சுரேஷ் எல்லாரையும் கூப்பிட்டு எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொன்னான்.
அம்மா, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், அவளையே கல்யாணம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேம்மா.
என்னடா இப்படி வந்து சொல்ற? ஆ, எனக்கு உன் மேல டவுட்டே வராம இருந்தது. இப்ப என்னடானா இப்படி சொல்ற. சரிதான் போ, நீ ஏன் எல்லாத்தையும் பாத்துக்கிற?
அப்பா, ஏமா நீ வேற கடுப்பேத்துற?
ஆ தம்பி, எனக்கு அப்பப்ப நீங்க இங்க சாப்பாடு கொண்டு வரும்போதே புரிஞ்சுது, நல்லா ஏதோ பொண்ணை தான் பிடிச்சிருக்கீங்கன்னு. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க, என் கூட கம்பெனிக்கு ஒரு பொண்ணு இங்க இருக்கணும்ல. சரிடா, நீயே பொண்ணை பார்த்துக்கிட்டேன்னு சொல்ற, நல்ல பொண்ணாதான் இருப்பான்னு நம்புறேன். சீக்கிரமா அந்த பொண்ணு வீட்லயும் பேச சொல்லு. அவங்க அம்மா அப்பாவை நம்ம வீட்டுக்கு வந்து பேச சொல்லுடா. தாமதிக்க வேண்டாம், சட்டு புட்டுன்னு கல்யாணத்தை முடிக்க வேண்டியதா ரெண்டு பேருக்கும். அந்த பொண்ணை அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி வந்து பேச சொல்லுடா.
அம்மா, அப்பனா நீ ஓகே சொல்லிட்ட தானே? தேங்க்யூமா.
அப்பதான் சுரேஷ், சுப்ரியா பெருசா ஒன்றும் படிக்கல, ஆனா ரொம்ப நல்ல பொண்ணு, அவங்க வீடும் பெரிய வசதியெல்லாம் இல்லைன்னு சுப்ரியா பத்தி எல்லா விஷயத்தையும் அவங்க அம்மா சகுந்தலா கிட்ட சொன்னா சுரேஷ். அதுக்கப்புறம் சுப்ரியாவோட அம்மா அப்பா வந்து சகுந்தலா அம்மா கிட்ட பேசினாங்க. நல்ல தேதியை முடிவு பண்ணி சுப்ரியாக்கும் சுரேஷ்க்கும் நல்லபடியா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. சுப்ரியா மருமகளா அந்த வீட்டுக்கு அடி எடுத்து வச்சா. அம்மாடி சிரிஷா, சின்ன மருமக சுப்ரியாவை போய் எழுப்பு. ஆ, புது மருமகளை எல்லா வேலையும் அவளுக்கும் பழக்கணும், தூங்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். ஆ சரிங்க அத்தை, நான் போய் சுப்ரியாவை எழுப்புறேன். ஆ, சின்ன மருமக வந்துட்டான்னு அவளை பயங்கரமா கவனிக்கிறீங்க போல இருக்கு. இதே நான் வந்த முதலா என்னை எதுவும் கவனிக்கல, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க அத்தை. அட அதுக்கு இல்லை சிரிஷா, நீ அது கொஞ்சம் படிச்சிருக்க, மரியாதையா நடந்துக்க தெரியும், எல்லாரோடையும் எப்படி பழகணும் தெரியும். அந்த பொண்ணுக்கு படிப்பு கம்மி, எதுவும் தெரியாதுல, அதான். சரின்னு சொல்லிட்டு சிரிஷா போய் சுப்ரியா கதவு தட்டினா. சுப்ரியா டைம் ஆகுது பாரு, வீட்டுல பூஜை பண்ணணும்ல, சீக்கிரம் எந்திரி. உடனே சுப்ரியாவும் சுரேஷும் எந்திரிச்சு ரெடி ஆகி வெளியே வந்தாங்க. பூஜைக்கு உட்காந்தாங்க. நான் சொல்ற மாதிரி பூஜை பண்ணிடுமா? சரிங்க அத்தை அப்படின்னு சகுந்தலா சொல்லிக்கிட்டே இருக்கும் போதும் சுப்ரியா அதை கேட்டுக்கிட்டே பூஜைகளை பண்ணிட்டு இருந்தா. அம்மா, இந்த பூஜையெல்லாம் நீ நல்லா தான் பண்ணிருக்க, இதே மாதிரி தினமும் பூஜை பண்ண கத்துக்க. சரி, நீ அப்பப்ப சாப்பாடுலாம் கொடுத்துட்டு வருவ, அதெல்லாம் ரொம்ப ருசியா இருந்தது. இன்னைக்கு நீயே சமைச்சு எங்க எல்லாருக்கும் பரிமாறுமா, நல்லா சமைப்பல்ல? அத்தை, நான் சமைக்கணுமா? அப்படி தயக்கத்தோடையே சுப்ரியா சுரேஷை பார்த்தா. வா சுப்ரியா, சீக்கிரமா போய் சமைச்சாதானே சுரேஷ்க்கும் என்னோட வீட்டுக்காருக்கும் கேரியர்லாம் கட்டி கொடுக்க முடியும். சீக்கிரமா வந்துரு, நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி சிரிஷாவும் சுப்ரியாவும் கிச்சனுக்குள்ள பண்ணாங்க, சமைக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ள சிரிஷா வெளியே வந்தா. அப்போ சுரேஷ் சுப்ரியா கிட்ட போய் பேசிக்கிட்டு இருந்தாரு.
உன்னை மருமகளா ஏத்துக்கிறதுக்காக நீ கொடுத்த எல்லாத்தையும் நீயே சமைச்சேன்னு சொல்லிதான் இவங்களை ஒத்துக்க வச்ச. சரி இந்தா, இந்த சமையல் புத்தகம் இருக்கு, இதை பார்த்து கத்துக்கோ.
ஏங்க ஏங்க இதெல்லாம் சொன்னீங்க? இப்ப இங்க இருந்து எனக்கு ஹெல்ப்பாவது பண்ணுங்கங்க.
சரி சரி, அம்மா வந்தா என்னதான் நல்லா திட்டுவாங்க, நான் கிளம்புறேன்.
அப்படி சொல்லிட்டு சுரேஷ் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. சுப்ரியாவும் அழகா சமைச்சுக்கிட்டு இருந்தா. ஆனா சர்க்கரைக்கு பதிலா வேற எதையோ போட்டு கலந்துட்டா சுப்ரியா. எல்லாரும் உட்கார்ந்து இருந்தாங்க. சாப்பாடு பரிமாறினா. ஆ, நல்லா சமைச்சிருக்க போல இருக்கே, வந்து பரிமாறு அப்படின்னு ஒரு பிளேட்ல வச்சு சாப்பிட்டாங்க எல்லாரும். ஏமா சுப்ரியா, இதுல சர்க்கரைக்கு பதிலா வேற எதையோ கலந்துட்ட போல இருக்கே. சர்க்கரைக்கு பதிலா ஏதோ கலந்ததுனால ஒரு மாதிரி இருக்கு. நான் சர்க்கரை போட்டேனே அத்தை.
அப்படி சக்கரை டப்பாவை எடுத்துட்டு வந்து காட்டுனா சுப்ரியா. ஐயோ, இது சக்கரை இல்லை, இது சோடா. ஆ, இது கூட தெரியலையா அவனுக்கு? சரி பரவாயில்ல விடு, மத்தியான சமையலை நம்ம ஜமாயிச்சிடலாம், அதில் நல்லா பண்ணிக்கலாம், இதை விட்டுடு. ஐயோ, நம்ம தொலைஞ்சோம் போல இருக்கே, நமக்கு சமையலும் வராது, ஏதோ ஸ்வீட்டுன்றதுனால பண்ணோம், இப்போ எப்படிதான் சமைக்க போறோமோ ஒன்றும் புரியல அப்படின்னு மனசுக்குள்ளே நினைச்சா சுப்ரியா. என்ன சுப்ரியா, ஏதோ பயங்கரமா யோசிக்கிற போல? அதெல்லாம் எதுவும் இல்லக்கா, என்ன சமைக்கலான்னு யோசிக்கிறேன். என்ன சமைக்கலான்னு யோசிக்கிறியா? நீ தான் சமையல் எக்ஸ்பர்ட் ஆச்சே, பிரியாணிலாம் சூப்பராக செஞ்சு கொடுத்துருந்த தெரியுமா அன்னைக்கு, அதனால பிரியாணியே பண்ணு. தேவையான எல்லா பொருட்களையும் நான் எடுத்து வச்சிடறேன். ஃப்ரிட்ஜில் சிக்கன் மட்டன்னு எல்லாம் இருக்கு சுப்ரியா, நீ சமைச்சு போடுறதுல நாங்கள் விழுந்துடணும்னா பார்த்துக்கோயே. அட கடவுளே, இவ்வளோ பெரிய லிஸ்ட்டாக கொடுப்பாங்க இவங்க. அந்த புத்தகத்தில் நிறைய ரெசிபி எல்லாம் இருந்தது. அதை பார்த்து சமைக்கலாம்னு நினச்சா சுப்ரியா. முதல்ல ஃபிஷ் ஃப்ரை பண்ணலான்னு நினச்சா. ஆ, ஃபிஷ் ஃப்ரையா கிச்சனில் தான் இருக்கும். நம்ம ஃபிஷ்ஷை கட் பண்ணி இதில் போட்டிருக்க மசாலா எல்லாம் கலந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிடலாம், சீக்கிரமாக வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு நினச்ச சுப்ரியா ஃபிஷ்ஷை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணா. அந்த புத்தகத்தில் என்ன ஆயில் போட்டிருக்குது என்ன எடுக்குதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு ஆயிலை ஊற்றி ஃப்ரை பண்ணி தீய வச்சா. அதை எடுத்து வச்சுட்டு, எப்படியோ ஃபிஷ் ஃப்ரை பண்ணிட்டோம், அதுக்கு அடுத்தது என்ன பண்ணுறது? அந்த புத்தகத்தை பார்த்தே வேற ஏதாவது பண்ணிடுவோம் அப்படின்னு அந்த புத்தகத்தை பார்த்தே அவளால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் சமைச்சு சுப்ரியா எல்லாத்தையும் டைனிங் டேபிள் மேலே வச்சா. சிரிஷாவும் இவ சமைச்சிட்டான்னுட்டு நினச்சிக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் டைனிங் டேபிளில் அரேஞ்ச் பண்ணி வச்சு ரெண்டு பேரையும் சாப்பிட கூப்பிட்டா சுப்ரியா. என்ன சுப்ரியா, பயங்கரமாக சமைச்சிருக்க போல, வாசனைலாம் பயங்கரமாக இருக்கு, நிறைய ஐட்டம் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கே டைனிங் டேபிளில். உனக்காக நாங்கள் கிஃப்ட் எல்லாம் வாங்கியிருக்கோம். அக்கா சொன்ன எல்லாத்தையும் நான் சமைச்சிட்டேன் அத்தை. கிஃப்ட் ஐடியா கொடுத்ததே நான் தான் சுப்ரியா. சரி பசிக்குது, சாப்பிடலாமா? அப்படி மூணு பேரும் சேர்ந்து டைனிங் டேபிளில் உட்காந்து சாப்பாடு எல்லாத்தையும் பிளேட்டில் வச்சு உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மாமியார் அதை சாப்பிட்டு பார்த்த உடனே சுப்ரியா கிட்ட, ஐயோ என்னம்மா சுப்ரியா இப்படி சமைச்சிருக்க, சாப்பாடு நல்லாவே இல்லையே. ஏம்மா சிரிஷா, அவளுக்கு எல்லா சாமானையும் எடுத்து கொடுக்க சொல்லி உன்னை பக்கத்தில் நிற்க வச்சுட்டு போனேன், நீ கூடயா பார்க்கல அவ எப்படி சமைச்சு வச்சிருக்கான்னுட்டு பார்க்கலையா? நீங்க வேற, நீங்க தானே அவளை சமைக்க சொன்னீங்க, சாமானெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் வந்தேன். அவ தான் ஏற்கனவே சூப்பராக சமைப்பாளே, ஆனா இதெல்லாம் வராதுன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதெல்லாம் இருக்கட்டும், கொஞ்சம் உண்மையை சொல்லு சுப்ரியா, உனக்கு சமைக்க தெரியுமா? அது அத்தை, உண்மையிலே எனக்கு சமைக்க தெரியாது அத்தை. உங்களுக்கு சமைச்சு கொடுத்தது எல்லாமே என்னோட வேலை செய்யறம்மா சமைச்சது. ஐயோ. அதை கேட்டோன்னு சிரிஷா சிரிச்சுக்கிட்டே, ஆ நீ இப்படி எல்லாம் பண்ணுவேன்னு தெரிஞ்சிருந்தா அப்பவே புரிஞ்சுக்கிட்ட, நீ பயங்கரமா படிச்சிருப்ப போல இருக்கே. அதெல்லாம் இருக்கட்டும் சுப்ரியா, நீ எது வரைக்கும் படிச்சிருக்க? அது நான் பிஜி வரைக்கும் முடிச்சிருக்கேன் அத்தை. அப்பதான் டியூட்டி எல்லாம் முடிச்சிட்டு சுரேஷ் அங்க வந்தாரு. அப்ப சகுந்தலாமா, இப்படி எல்லாம் பண்ணிருக்க. இந்த பொண்ணு பயங்கரமா சமைப்பா, இது வரும் அது வரும் வீட்டு வேலை வரும்னு சொன்ன ஒன்றும் வரல. நீ ரொம்ப ஓவரா பில்டப் கொடுத்துட்டப்பா.
அது அம்மா, அவளுக்கு எதுவும் வராதுன்னு தெரிஞ்சா நீ கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டேன்னு அப்படி சொல்லிட்டேம்மா.
ஆ, நல்ல கதையா இருக்குடா. இது தெரியும் அது தெரியும்னு எங்களை தான் ஏமாத்திட்ட. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் சிரிஷாவும் சுப்ரியாக்கு எல்லா வேலையும் கற்றுத்தரோம். சுப்ரியா, புரிஞ்சதுல எல்லாத்தையும் கிடுகிடுன்னு நீ கற்றுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சுப்ரியாவும் சரின்னு சொன்னா. அப்புறம் எல்லாரும் சிரிக்கவும் செஞ்சாங்க. நந்தவனபுரோன்ற கிராமத்துல ஜானகின்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு சரண் கிரண்னு ரெண்டு மகன்கள். அவங்களோட ரெண்டு மகன்களும் ரொம்ப ரொம்ப நல்ல டைப்பு. அம்மா பேச்ச தட்டவே மாட்டாங்க. ஜானகிக்கு ஒரே ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா, அவங்க பேரு சரோஜா. அவங்களோட ரெண்டு மகள்களை தான் ஜானகி அவங்களோட பையனுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க. கல்யாணமாகி வந்தவங்க பெரிய இடத்து பொண்ணுங்கன்றதுனால ஜானகி அம்மாக்கு கொஞ்சம் எங்க நம்ம பையனுங்களை பிரிச்சு இவங்க பக்கம் இழுத்துப்பாங்களோன்ற பயம் இருந்தது. கல்யாணம் ஆன 2 நாள் கழிச்சே பொங்கல் பண்டிகை வந்தது. அப்ப ஜானகிமா, எல்லா வருஷமும் மாதிரி இந்த வருஷமும் நம்ம ஊர்ல பொங்கல் பண்டிகை இருக்கு. அந்த பண்டிகைக்கு நிறைய பேர் வந்து நிறைய காம்படிஷன் எல்லாம் வைப்பாங்க, அதில் கலந்துப்பாங்க. இந்த தடவையும் நிறைய நடக்கும். இதெல்லாம் நீங்கள் கல்யாணமாகி முதல் தடவை இங்கே வந்திருக்கீங்களே, எல்லாத்தையும் பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஐயோ அத்தை, என்ன இது? இந்த மாதிரி கிராமத்து காம்படிஷன், கோல காம்படிஷன், இது அதுன்னு ஒரு நல்ல ஃபேஷன் ஷோ மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். ரெண்டு பேரும் ப்ரைஸ் வின் பண்ணுவோம் அத்தை. ஃபர்ஸ்ட் ப்ரைஸே அடிச்சு தள்ளுவோன்னா பார்த்துக்கோங்களேன். தங்கச்சி கூட பியூட்டிஷியன் கோர்ஸ் பண்ணியிருக்கா. ஆமாம் அத்தை, அக்கா சொன்ன மாதிரி நான் பியூட்டிஷியன் கோர்ஸ் முடிச்சிருக்கேன். நம்ம தான் கண்டிப்பாக அந்த காம்படிஷன்லேயே ஜெயிப்போம். மேக்கப் நான் சூப்பராக போடுவேன் அத்தை. ஆ, நல்லா இருக்குமா, நல்லா இருக்கு. இந்த ஊர்ல உங்களுக்காக எல்லாத்தையும் மாத்துவாங்களா? நீங்க சொல்ற மாதிரி ஃபேஷன் ஷோலாம் நடத்த மாட்டாங்க. இது கிராமம், இதுல கலந்துக்கலாம் முடியாது. கோல போட்டியில தான் நீங்க கலந்துக்க முடியும். ஜானகி இப்படி சொன்னோன்னே ரெண்டு மருமகளும் அவங்கவுங்க ரூம்க்கு போயிட்டாங்க. தினமும் இதை பத்தி யோசிச்சுக்கிட்டும் இருந்தாங்க. பெரிய மருமக இப்படி யோசிச்சா, நான் இந்த வீட்டுக்கு பெரிய மருமக, நான் தான் இருக்கிறதுலே சூப்பரான கோலத்தை போடணும். என் தங்கச்சி சீதா என்னை விட சின்னவ, அவளை விட 2025ல எது லேட்டஸ்ட் டிசைன்னு பார்த்து போடணும். சீதா கூட அவளோட ரூம்ல போய் இதை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சா. இந்த ஊர்ல நம்மளை விட பெஸ்டா யாரும் பண்ண முடியாது, ஆனா அக்கா இருக்கா. ஓகே, எனக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னன்னா நான் மேக்கப் ஆர்டிஸ்ட். அப்பனா கிரியேட்டிவா ஏதாவது புதுசு புதுசா பண்ணுவேன். ஈஸியா அக்காவை ஜெயிச்சிடலாம். கண்டிப்பா நான் தான் ஜெயிக்க போறேன். அக்காவை விட சூப்பரா நான் கோலம் போடுவேன் அப்படின்னு சீதா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது சீதாவோட கணவர் வினய் அங்க வந்தாரு. அவகிட்ட,
சீதா, என்ன ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன விஷயம் சீதா?
அது ஒன்றும் இல்லைங்க, எப்படி இந்த கோலம் போடுற காம்படிஷனில் ஜெயிக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு அக்காவை விட க்ரியேட்டிவிட்டி ஜாஸ்தி தானேங்க. ஏன்னா மேக்கப் எல்லாம் போடுவேன்ல, அதான் இன்னும் எப்படி பெட்டராக கோலம் போட்டு அவளை ஜெயிக்கணும்னுட்டு யோசிச்சுட்டு இருக்கேங்க.
அப்படிலாம் யோசிக்க கூடாது சீதா. நீ ஜெயிச்சாலோ இல்ல அண்ணி ஜெயிச்சாலோ நம்ம வீட்டுக்கு தானே பேர் வரப்போகுது. ஒத்துமையா பண்ணுங்க.
எப்பயும் இப்படிதான் யோசிப்பீங்களாங்க?
அப்படி ரூமை விட்டு வெளியே போயிட்டா சீதா. அதுக்கப்புறம் ஜானகி அம்மா, சரண், வினய் ரெண்டு பேரும் கொஞ்சம் இங்க வாங்கப்பா.
என்னம்மா, எதுக்காக ரெண்டு பேரையும் கூப்பிடுறீங்க இப்போ?
டேய், ரெண்டு பேரும் போய் நம்ம வீட்டு மருமகளுக்கு, வீட்டில் வேலை செய்கிறவங்க எல்லாருக்கும் போய் புது ட்ரெஸ் எடுத்துட்டு வாங்க. நீங்களும் மர ட்ரெஸ் வாங்கிக்கோங்கடா.
அம்மா, இப்ப எதுக்குமா எங்களுக்கு புது ட்ரெஸ் எல்லாம்? இப்பதானே கல்யாணம் ஆச்சு. ஏற்கனவே இதுக்காக வாங்கின செலவே ஜாஸ்தி ஆயிடுச்சுமா.
அப்படிலாம் நினைக்க கூடாதுடா. கல்யாணமாகி இப்போதானே மருமகளுங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த பண்டிகையெல்லாம் கொண்டாடணும், அவங்களுக்கு நிறைய செய்யணும்டா.
சரிம்மா, சரி.
அப்படி சொல்லிட்டு சரண், வினய் ரெண்டு பேரும் புது ட்ரெஸ் வாங்குறதுக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டாங்க. ஆமாடி மருமகளுங்களா, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன். நீங்க இந்த மாசம் மார்கழி மாசம்ல, அதனால கோலம் எல்லாம் அழகழகா போடுங்க. அதெல்லாம் வெரைட்டி வெரைட்டியா போடுங்க. எதுக்குத்தான் இதெல்லாம் சொல்றீங்க? நம்ம வீட்டு வாசல்ல நீங்க பாக்குறதே இல்லையா? மார்கழி மாசம் முழுக்க அழகழகான கோலங்கள் போட்டு அழகா பண்ணணும். இதெல்லாம் நம்மளோட சாம்பிரதாயம். இதெல்லாம் நீங்க பார்த்தா தானே தெரியும். போய் பாருங்க அப்படின்னு ஜானகி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ரோஜா எல்லா வேலையும் பாப்பான்னு சீதாவும், சீதா எல்லா வேலையும் பாப்பான்னு ரோஜாவும் உட்காந்துட்டு இருந்தாங்க. வேலை மட்டும் ஆகல. வெளியே போன ஜானகி அம்மா வீட்டுக்கு வந்து பார்த்தாங்க. பார்த்தா வீட்டில் அப்படி அப்படியே எல்லாம் இருந்தது. எந்த வேலையும் பண்ண மாதிரியே தெரியல. என்னம்மா வீட்டு வேலையெல்லாம் செய்யாம அப்படி அப்படியே எல்லாம் இருக்கு? அது அத்தை, சீதா தான் எல்லா வேலையும் பார்க்க போறான்னு நினச்சிக்கிட்டு நான் பாட்டுக்கு என் வேலை பாட்டுக்கு இருந்தேன். அவ பண்ணலையா? ஐயோ அத்தை, மாமியாருக்கு அப்புறம் பெரிய மருமகளுக்கு தான் எல்லா பொறுப்பும் இருக்கு. அக்கா எல்லாத்தையும் பார்த்துப்பான்ட்டு நான் சும்மா இருந்தேன். அக்கா தானே பண்ணணும். அந்த சமயம் அங்க சரண் அதுக்கப்புறம் வினய் ரெண்டு பேரும் வந்தாங்க.
அம்மா, எல்லாருக்குமே துணிமணி எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். துணியை பாருங்கம்மா, எப்படி இருக்குன்னு பாருங்க.
அடடா சூப்பர்டா, எல்லாமே சூப்பரா வாங்கியிருக்கீங்க. மருமகளுங்களுக்கு சாரி கூட நல்லா இருக்கு. சூப்பரா ஷாப்பிங் பண்ண கத்துக்கிட்டீங்கடா நீங்க ரெண்டு பேரும். பெருமையா இருக்குடா உங்களை நினைச்சா. ரோஜாவும் சீதாவும் வந்து அவங்க வாங்கிட்டு வந்த சாரி எல்லாத்தையும் பார்த்தாங்க. என்னதா பண்டிகை நாள் அதுவும் நான் இந்த சாரியை கட்டணுமா? நோ நோ நோ, ஷாப்பிங் மாலுக்கு போய் வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் ஏதாவது வாங்கினாதான் உண்டு. இந்த மாதிரி சாரிலாம் நான் கட்ட கூட மாட்டேன், அதுவும் பண்டிகைக்கு. ஆமாம் ஆமாம், அட்லீஸ்ட் வாங்கிட்டு வந்த சாரியை நல்லதாக வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? ஒரு தடவை என் கல்யாண சாரியை பாருங்க, அது எவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குது, டிசைனிங்காக இருக்குன்னு.
அதெல்லாம் இல்ல ரோஜா, முதல்ல நாங்க என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம்னு பாரு. அந்த சாரி வேற, இது வேற. இது போய் பாரு, எவ்வளவு அழகழகா இருக்கு, கலர்ஃபுல்லா இருக்குன்னுட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லு.
டிசைனிங் பற்றி எங்களுக்கே சொல்கிறீங்களா? நாங்கள் ஃபேஷன் டிசைனிங் முடிச்சிருக்கோம், தெரியும்ல? எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க. நாங்களும் உங்கள் கூட வரோம். இப்போவே இந்த சாரியெல்லாம் மாற்றிட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ் வாங்கி கொடுங்க. உங்கள் கூட நாங்கள் வரோம், நாங்களே செலக்ட் பண்ணுறோம் அப்படி சொல்லிட்டு ரெண்டு மருமகளுங்களும் போய் அவங்களுக்கு பிடிச்ச வெஸ்டர்ன் அவுட்ஃபிட்ஸ் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. சரி, முதல் தடவை பண்டிகை கொண்டாடுறாங்க, எதுவும் சொல்ல வேண்டான்னு ஜானகி அம்மாவும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா கோல போட்டிக்கான நாள் வந்தது. என்னோட ஃபேஷன் சென்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இன்னைக்கு நான் சூப்பராக ரெடி ஆகணும், சூப்பரான கோலமும் போடணும்.
இன்னைக்கு பாருங்க நான் எவ்வளோ அழகா ரெடி ஆக போறேன்னுட்டு. கோலமும் சூப்பரா போடுவேன், எல்லாரும் என்னதான் பார்க்க போறாங்க. அப்படி ரெண்டு பேரும் மாடர்ன் ட்ரெஸ்ஸஸை போட்டுக்கிட்டு ரெடி ஆனாங்க. அதை பார்த்த ஜானகி அம்மா, என்னம்மா இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கோல காம்படிஷனுக்கு போறேன்னு சொல்றீங்க? அங்கே வர எல்லாரும் சாரி இல்லைன்னா பாவாடை தான் பண்ணி கட்டிருப்பாங்க. ஏன்னா அது கட்டினாதான் உட்காந்து கோலம் போடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்படிப்பட்ட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு எப்படி போடுவீங்க அப்படின்னு ஜானகி எவ்வளவோ சொல்லியோ ரோஜாவும் சீதாவும் கேட்காம அந்த மாடர்ன் ட்ரெஸ்ல தான் கோல காம்படிஷனுக்கு போனாங்க. அங்கே எல்லாரும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்ல வந்திருந்தாங்க.
பாத்தியா, பண்டிகை நாள் அன்னைக்கு எவ்வளவு அழகா ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ் பண்ணிட்டு எல்லாரும் சூப்பரா கோலம் போட வந்திருக்காங்க. நாங்க எடுத்துட்டு வந்த துணியை வேண்டான்னுட்டு நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு வந்தீங்க. உங்க நிலைமைய பாருங்க இப்போ.
என்னங்க சும்மா வந்து அட்வைஸ் பண்ணாதீங்க. நாங்கள் ஒன்றும் கிராமத்து பொண்ணுங்க கிடையாது இவங்கள மாதிரி தயாராகிறதுக்கு. நாங்கெல்லாம் மாடர்ன் கேர்ள்ஸ் அப்படின்னு ரோஜா சொன்னதை கேட்ட சரண் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாரு.
அழகான சாரி வாங்கி கொடுத்த, உனக்கு பிடிச்ச கலர்ல, அத போய் மாத்திட்டு வந்து இப்ப மாடர்ன் ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க.
நான் அழகா மாடர்ன் ட்ரெஸ் போட்டிருக்கேன். மாடர்ன் ட்ரெஸ்ல தான் எல்லா அழகும் இருக்கு. அதை விட்டுட்டு என்னை போய் சாரி கட்டு இது அதுன்னு சொல்றீங்க. அதுல என்ன இருக்கு பெருசா? நான் நல்லா தான் இருக்கேன். அப்படி அவங்க ரெண்டு பேரும் அந்த மாடர்ன் ட்ரெஸ்லயே கோலம் போடுறதுக்கு போனாங்க. ஆனா அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அவங்களால சரியா கோலம் கூட போட முடியல. அங்க இருக்க எல்லாரும் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல சூப்பரா கோலம் போட்டாங்க. சரியா கோலம் போட முடியாததுனால வீட்டுக்கு வந்தாங்க. நான் ரெண்டு பேருக்கும் சொன்னேன்ல இந்த ட்ரெஸ்ல கோலம் போடுறதுக்கு கஷ்டமா இருக்கும்னுட்டு, இப்ப பாத்தீங்களா? அந்த சமயம் அங்க ரோஜா அதுக்கப்புறம் சீதாவோட அப்பாவான ராமையா வந்தாரு. மாப்பிள்ளைங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போக வந்தாரு.
பொண்ணுங்களா நல்லா இருக்கீங்களா? என்ன மாமோகம் எல்லாம் வாடி போயிருக்கு, என்னம்மா நடந்துச்சு?
அப்பா, நாங்க மாடர்ன் ட்ரெஸ்ல கோலம் போடுறதுக்கு கோல காம்படிஷனுக்கு போட்டோம். ஆனா அங்க எல்லா ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ்ல கோலம் போட்டு அசத்திட்டாங்கப்பா. எங்களுக்கு இது போட்டுக்கிட்டு கோலம் போட வரல.
ஏம்மா கோலம் போடுறதுக்கு மாடர்ன் ட்ரெஸ்லயா போடுவாங்க? ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸஸ் போட்டுட்டு போனாதான் கோலம் போட வரும். எல்லா கோலமும் எவ்வளவு அழகழகா எல்லா பொண்ணுங்களும் போடுறாங்க. நீங்க எதையும் கத்துக்காம வேற இருந்திருப்பீங்க, இப்பதான் ட்ரை பண்ணிருப்பீங்க. முன்னாடியே படிச்சு படிச்சு சொன்னேன், நல்லா ஒழுக்கமா இருங்கன்னு, கேட்டீங்களா நீங்களா? ரொம்ப தான் பணம் இருக்குன்னு ஆடினீங்க. ஒரு கோலம் கூட சரியா போட வரல. ஒழுங்கா கேட்டாதானே பேச்செல்லாம்
அப்படின்னுட்டு அவங்க அப்பா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாரு. ரோஜாக்கும் சீதாக்கும் அப்பா இப்படி சொல்லிட்டாரேன்னு வருத்தமா இருந்தது. அதுக்கப்புறமா ரெண்டு மருமகன்களும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. ரோஜா சரோஜாக்கு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அவங்க வாங்கிட்டு வந்த சாரியே கட்டிக்கிட்டு எல்லாரும் பண்டிகையை கொண்டாடினாங்க.
ரோஜா சீதா வந்திருக்க எல்லாருக்கும் போய் ஸ்வீட்ஸ் கொடுங்க, சக்கரை பொங்கல்லாம் பண்ணி கொடுங்க. எல்லாரையும் நல்லபடியா கவனிங்கம்மா, போங்க.
அப்படின்னு ஜானகி அம்மா சொன்னதுக்கு அப்புறமா ரோஜாவும் சீதாவும் போய் வந்திருக்க எல்லாருக்கும் அரிசி போட்டாங்க. அப்புறம் சக்கரை பொங்கல்லாம் செஞ்சு எல்லாருக்கும் படைச்சாங்க. பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல்னு சொல்லி கோலம் போட்டு அதுக்கப்புறம் நல்லபடியா அந்த பொங்கலை கொண்டாடினாங்க. காம்படிஷன்ல போய் கோலம் போட்டு ஜெயிக்கவும் செஞ்சாங்க ரோஜாவும் சீதாவும். அதை நினைச்சு அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே ரொம்ப பெருமையா அவங்கள பாராட்டினாங்க.